லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார். இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார். இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார். இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார். லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார். பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா. இவரின் தந்தை சரதாபிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார். லால் பகதூர் சாஸ்திரி வரலாறு.
3 மாத குழந்தையாக இருந்தபோது கங்கைகரையில் தாயாரின் கையில் இருந்து நழுவி ஓர் இடையரின் கூடையில் விழுந்துவிட்டார்.
லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார். இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
இடையருக்கு குழந்தை கிடையாது. எனவே இது தனக்கு கடவுளின் பரிசு என கருதி லால் பகதூரை தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்று விட்டார்.
சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
குழந்தையை காணாத லால் பகதூரின் பெற்றோர் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவலர்கள் லால் பகதூரை கண்டுபிடித்து அவர் தம் பெற்றோரிடம் சேர்ப்பித்தனர்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
லால் பகதூர் 1.5 வயது குழந்தையாக இருந்தபொழுது இவரின் தந்தை இறந்துவிட்டார்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
எனவே தாயார் ராம்துலாரி தேவி இவரையும் இவரின் 2 சகோதரிகளையும் அழைத்துக் கொண்டு தன் தந்தை வீட்டிற்கு சென்று தங்கிவிட்டார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
10 வயது வரை தன் பாட்டனார் கசாரிலால் வீட்டிலேயே லால் பகதூர் வளர்ந்தார். அங்கு உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் மேற்கொண்டு படிக்க வாரணாசிக்கு அனுப்பப்பட்டார். அங்கு தாய்வழி மாமா வீட்டில் தங்கியிருந்து அரிச்சந்திரா உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படிக்கலானார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா. இவரின் தந்தை சரதாபிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
வாரணாசியில் உள்ள போது ஒருமுறை நண்பர்களுடன் கங்கை ஆற்றின் மறுகரையில் நடந்த சந்தையை பார்க்க போனார்.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு.
திரும்பும் போது படகுக்கு கொடுக்க போதிய பணம் இல்லை.
லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
நண்பர்களிடம் கடன் பெறுவதற்கு பதிலாக ஆற்றை நீந்தி கடந்தார்.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
நதிக்கரையை கடந்து படிக்கப் போக பணமில்லாமல் நீந்தி போய் படித்த அவருக்கு அங்கே மிஸ்ராஜி என்கிற அற்புதமான ஆசிரியர் கிடைத்தார்.
சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
மாணவனாக இருக்கும்போது இவருக்கு புத்தகங்கள் படிப்பதென்றால் மிகவும் பிடிக்கும்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
குரு நானக்கின் வரிகள் மீது பிரியமாக இருந்தார். இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் அவர்களை போற்றினார்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
1915ஆம் ஆண்டு வாரணாசியில் மகாத்மா காந்தி அடிகளின் உரையை கேட்ட பிறகு தன் வாழ்க்கையை நாட்டிற்கு அர்ப்பணித்தார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
சாதி முறையை எதிர்த்த இவர் தன் பெயரில் இருந்த சிறிவஸ்தவா என்ற சாதியை குறிக்கும் குடும்ப பெயரை நீக்கினார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா.
1921ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தியடிகள் தொடங்கி
தொடங்கி தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர்.
சென்றார்.
பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
இவரை கைது செய்து காவலில் வைக்காமல் வெளியில் அனுப்பியது.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
பின் வாரணாசியில் உள்ள தேசியவாதி சிவ்பிரசாத் குப்தா அவர்களால் தொடங்கப்பட்ட காசி வித்யாபீடத்தில் இணைந்து 4 ஆண்டுகள் படித்தார்.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
அங்கு முனைவர் பகவான்தாஸ் அவர்களின் மெய்யியல் தொடர்பான விரிவுரையில் பெரிதும் கவரப்பட்டார். 1926 இல் காசி வித்யாபீடத்தில் படிப்பை முடித்ததும் சாஸ்திரி என்னும் பட்டம் கொடுக்கப்பட்டது.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
இது பின் இவர் பெயருடன் இணைந்து விட்டது. மக்கள் சமுதாயத்தின் பணியாள் என்ற அமைப்பில் வாழ்நாள் உறுப்பினராக பதிவு செய்து முசாபர்பூர் என்னும் இடத்தில் அரிசனங்களின் மேம்பாட்டுக்காக உழைத்தார்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
பின் அவ்வமைப்பின் தலைவரானார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு லலிதா தேவியை மணந்தார்.
1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
பெரும் வரதட்சணை வாங்கும் பழக்கம் வெகுவாக இருந்த போதிலும் இவர் காதியையும் இராட்டையும் மட்டும் வரதட்சணையாக வாங்கிக் கொண்டார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா. இவரின் தந்தை சரதாபிரசாத் பள்ளி ஆசிரியர்.
1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு 2.5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றார்.
பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
அந்த சமயம் இவரின் பெண்ணின் உடல் நலம் மிக மோசமானதால் லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. எந்த போராட்டத்திலும் ஈடுபடக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரில் 15 நாட்களுக்கு விடுதலை செய்யப்பட்டார்.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
ஆனால் அவர் வீட்டிற்கு வருவதற்குள் அவர் பெண் மரணமெய்துவிட்டார்.
சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
ஈமச்சடங்குகளை முடித்துவிட்டு 15 நாட்கள் முடிவதற்கு நாள் உள்ள போதும் தாமாகவே சிறைச்சாலைக்கு திரும்பிவிட்டார். அடுத்த ஆண்டு இவர் மகனுக்கு சுரம் என்றதால் ஒரு வாரம் வெளியில் செல்ல அனுமதி வாங்கினார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
ஆனால் மகனுக்கு ஒரு வாரத்தில் சுரம் சரியாகாததால் குடும்ப உறுப்பினர்கள் வேண்டுகோளையும் மீறி சிறைச்சாலைக்கு திரும்பினார்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
1937 இல் உத்தரப்பிரதேச நாடாளுமன்ற குழுவின் ஒருங்கிணைப்பு செயலாளராக பணிக்கு வந்தார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
1940 சுதந்திர இயக்கத்திற்கு ஆதரவாக தனி நபர் சத்தியாகிரகம் இருந்ததால் ஒரு ஆண்டு சிறை தண்டனை பெற்றார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா. இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர்.
1942ஆம் ஆண்டு காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை ஆரம்பித்தார்.
பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
சிறையிலிருந்து விடுதலையாகி வந்திருந்த லால் பகதூர் சாஸ்திரி அலகாபாத்துக்கு பயணம் செய்து ஜவஹர்லால் நேருவின் ஆனந்த பவன் இல்லத்திலிருந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடர்பாக குறிப்புகளையும் ஆணைகளையும் ஒரு வார காலத்திற்கு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு வழங்கினார்.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார். இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி 1946ஆம் ஆண்டு வரை சிறையில் அடைக்கப்பட்டார். இவர் மொத்தமாக ஏறக்குறைய 9 ஆண்டுகள் சிறையில் கழித்தார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
சிறையில் இருந்த காலத்தில் பல புத்தகங்களை படித்தார்.
இவர் பதவியேற்ற 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
மேற்கத்திய தத்துவஞானிகள், புரட்சியாளர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள் ஆகியோரை பற்றி நன்கு அறிந்து கொண்டார். மேரி கியூரியின் வாழ்க்கை வரலாற்றை இந்தியில் மொழிபெயர்த்தார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
இந்திய விடுதலைக்கு பிறகு சாஸ்திரி உத்தர பிரதேசத்தின் நாடாளுமன்ற செயலராக நியமிக்கப்பட்டார். உத்தர பிரதேச முதலமைச்சர் கோவிந்த் வல்லப் பந்த் அவர்களின் அமைச்சரவையில் காவல் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிரிவஸ்தவா. இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர்.
பின்பு அலகாபாத்தில் உள்ள முதலில் பெண்களை நடத்துனராக நியமித்தார்.
போக்குவரத்து துறை அமைச்சராக துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார். லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு.
காவல்துறை அமைச்சராக கட்டுப்பாடற்ற கூட்டத்தை கலைப்பதற்கு கம்பால் அடிப்பதற்கு பதிலாக நீரை பீய்ச்சி அடிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டார்.
லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார். இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
1951 காங்கிரஸ் செயற்குழுவுக்கு பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். தலைவராக ஜவகர்லால் நேரு இருந்தார். வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்தல், தேர்தல் நடவடிக்கைகள், தேர்தல் விளம்பரங்களின் போக்கு போன்றவற்றிற்கு இவர் பொறுப்பாளராக இருந்தார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
காங்கிரஸ் கட்சி 1952, 1957, 1962 ஆண்டுகளில் நடைபெற்ற பொது தேர்தல்களில் பெற்ற பெரு வெற்றிகளுக்கு இவரது பங்களிப்பும் காரணமாகும்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்திலுள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார். லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
1951 இல் நேருவால் இந்திய மேலவைக்கு நியமிக்கப்பட்டார். 1951 முதல் 1956 வரை ரயில்வே மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக பணிபுரிந்தார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் ஸ்ரீவஸ்தவா. இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய்த்துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
1956 இல் மெஹ்பூப் நகர் ரயில் விபத்தில் 112 பேர் இறந்ததற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக முன்வந்தார்.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
எனினும் நேரு இவரின் பதவி விலகலை ஏற்றுக்கொள்ளவில்லை.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
3 மாதங்கள் கழித்து அரியலூரில் நடைபெற்ற ரயில் விபத்தில் 144 பேர் இறந்தனர்.
சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
அதைத் தொடர்ந்து சாஸ்திரி பதவி விலகல் கடிதத்தை நேருவிடம் ஒப்படைத்தார். பதவி விலகலை ஏற்றுக்கொண்ட நேரு இச்சம்பவம் பற்றி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது விபத்துக்கு சாஸ்திரி காரணமில்லை என்ற போதிலும் அரசியல் சாசன முறைமைக்கு இது முன்மாதிரியாக விளங்கும் என்று கூறினார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார். இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
அப்போது அத்துறை இணை அமைச்சராக இருந்தவர் ஓ.வி. அழகேசன். அடுத்து வந்த பொதுத் தேர்தலில் இவ்விபத்து பற்றிய பிரச்சாரம் செய்தே ஓ.வி.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
அழகேசன் தோற்கடிக்கப்பட்டார். 1957 ஆண்டு நடந்த பொது தேர்தலைத் தொடர்ந்து சாஸ்திரி நடுவண் அமைச்சரவையில் இணைந்தார்.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிறிவஸ்தவா.
முதலில் போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு அமைச்சராக இருந்தார்.
இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய்த்துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
பின்பு வணிகம் மற்றும் தொழில் துறை அமைச்சராக பணிபுரிந்தார்.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு.
1961 இல் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
இவர் உள்துறை அமைச்சராக இருந்தபொழுது சந்தானம் தலைமையில் ஊழல் தடுப்பு குழு அமைவதற்கு காரணமாகவிருந்தார்.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதை தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
இலக்கிய ஆர்வம். லால் பகதூர் சாஸ்திரி மேரி கியூரியின் வரலாற்றை இந்தியில் மொழிபெயர்த்துள்ளார். இந்திய விடுதலை போராட்டத்தை பற்றி இவர் எழுதிய நூலை முடிக்கும் முன்பே இறந்துவிட்டார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
நிஜாமுடன் சாஸ்திரி, ஓசுமான் அலிகான் அவர் இந்திய இராணுவத்திற்கு 5000 கிலோ தங்கத்தை நன்கொடையாக வழங்கினார்.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
பிரதமராக ஜவகர்லால் நேரு 1964 மே 27 இல் மறைந்ததைத் தொடர்ந்து அரசில் வெற்றிடம் ஏற்பட்டது.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
அப்போதைய காங்கிரஸ் தலைவர் காமராஜர் சாஸ்திரி பிரதமராக வருவதற்கு காரணமாக இருந்தார். நேருவின் கொள்கையுடையரும் சமதர்மவாதியான இவரது தன்மையான பாங்கும் பேச்சும் பழமையை விரும்பும் வலதுசாரியான மொரார்ஜி தேசாய் பிரதமராவதை விரும்பாதோரிடம் செல்வாக்கு செலுத்தியது.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிறிவஸ்தவா. இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய்த்துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
மாற்று கருத்துகளையும் மதித்து சமரசம் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு.
லால் இவரது இயல்பான குணத்தினால் இவரது பணி சிறப்பாக நடந்தது.
லால் பகதூர் சாஸ்திரி குறுகிய காலம் ஆட்சியிலிருந்த இவரால் நாட்டின் பொருளாதார நெருக்கடியையும் உணவு பற்றாக்குறையையும் சமாளிக்க முடியவில்லை.
இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார். இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
எனினும் இந்திய மக்களிடம் இவரின் மதிப்பு குறையவில்லை. இவர் இந்தியாவில் பசுமை புரட்சி கொண்டுவர முயன்றார். பசுமை புரட்சி மூலம் இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றதுடன் தேவைக்கதிகமாகவும் உணவு உற்பத்தி செய்தது.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார்.
அதை பார்க்க இவர் உயிரோடு இல்லை.
இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற முழக்கத்தை உருவாக்கினார்.
பாகிஸ்தானுடனான 22 நாள் போரின் போது சோவியத் ஒன்றியத்திலுள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
பசுமை புரட்சியை இவர் வலியுறுத்திய போதும் வெள்ளை புரட்சியையும் ஊக்கப்படுத்தினார்.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார்.
1964 தற்போதைய மாவட்ட சுற்றுப்பயணம் போது பால் வளம் பற்றி இவருக்கு சிறப்பான கருத்து உருவாயிற்று.
பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிறிவஸ்தவா.
ஆனந்தில் வெற்றிகரமாக செயல்பட்ட பால் துறையை போல் நாடு முழுதும் பால்வளத்துறை செயல்பட வேண்டும் என விரும்பினார்.
இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய்த் துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
இதன் காரணமாக 1965 இல் தேசிய பால்பண்ணை வளர்ச்சி துறை அமைக்கப்பட்டது.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
அன்று சீனாவிடமிருந்து இந்தியாவிற்கு கடிதம் கிடைத்தது.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.
அதில் இந்திய இராணுவம் சீன பகுதியில் கருவிகளை நிறுவியுள்ளதாகவும் அதை விலக்கிக் கொள்ளாவிட்டால் சீனாவின் சீற்றத்திற்கு இந்தியா ஆளாகும் என்றும் கூறியது.
சுதந்திர இந்தியாவின் முதலாவது பிரதமராக இருந்த ஜவகர்லால் நேரு 1964ஆம் ஆண்டு மே மாதம் காலமானதைத் தொடர்ந்து லால் பகதூர் சாஸ்திரி பதவிக்கு வந்தார்.
சீனாவின் இப்பயமுறுத்தல் கண்டும் சாஸ்திரி சீனாவின் இக்குற்றச்சாட்டு தவறானது என கூறியதுடன் சீனா இந்தியாவை தாக்குமானால் இந்திய விடுதலையை காக்க உறுதியுடன் நாம் சண்டையிடுவோம் என்றார்.
இவர் முறையாக தெரிவு செய்யப்படும் வரை குல்சாரிலால் நந்தா 14 நாட்கள் இடைக்கால பிரதமராக இருந்தார். இவர் பதவியேற்று 2 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே சோவியத் ஒன்றியத்தில் உள்ள தாஷ்கண்டில் கூட்டப்பட்ட உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டபோது காலமானார்.
சீனா எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்திய பாகிஸ்தான் போர் இரு நாடுகளுக்கும் பலத்த ஆள் மற்றும் பொருளாதார சேதங்களை உண்டாக்கியது. இந்திய பாகிஸ்தான் போர் செப்டம்பர் 23 1965 அன்று ஐக்கிய நாடுகள் சபையினால் கொண்டுவரப்பட்ட போர் நிறுத்த ஆணை மூலம் முடிவுக்கு வந்தது.
லால் பகதூர் 1904ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள முகல்சராய் என்ற ஊரில் பிறந்தார். பிறந்தபோது அவருக்கு வைத்த பெயர் லால் பகதூர் சிறிவஸ்தவா.
மரணம் சனவரி 11 1966 அன்று சாஸ்திரி அவர்கள் மறைந்தார்.
இவரின் தந்தை சரதா பிரசாத் பள்ளி ஆசிரியர். பின்பு அலகாபாத்தில் உள்ள வருவாய்த்துறையில் எழுத்தராக பணியில் சேர்ந்தார்.
காந்தியடிகளை அடக்கம் செய்த இடத்தின் அருகிலேயே லால் பகதூர் சாஸ்திரியின் உடலும் அடக்கம் செய்யப்பட்டது.
லால் பகதூர் சாஸ்திரி வாழ்க்கை வரலாறு. லால் பகதூர் சாஸ்திரி இந்திய குடியரசின் இரண்டாவது பிரதமர் ஆவார்.
கல்லறையில் வாழ்க போர்வீரன், வாழ்க விவசாயி என்ற பொருள்படும் ஜெய் ஜவான் ஜெய் கிஷான் என்ற வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளது.
இவர் ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரும் ஆவார்.